நஹ்மதுஹு வ நுஸல்லி அலா ரசூலிஹில் கரீம். அம்மா பாத். சங்கை மிகுந்த சாலிஹீன்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா மனித சமூகத்தை வலகத் கர்ரம்னா பனி ஆதம், ஒட்டுமொத்த மனித சமூகத்தையும் நாம் கண்ணியப்படுத்தியுள்ளோம் என்பதாக சொல்லியிருக்கிறான். மனிதர்களின் மானம் மரியாதை மிகவும் முக்கியம். அவர்களுக்கு கொடுக்கப்பட வேண்டிய அந்த மரியாதை என்பது எதை விட சிறந்தது, எதை விட நாம் உயர்வாக கருத வேண்டும் என்கின்ற ஒரு சம்பவம் இங்கே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மூலமாக நமக்கு தெரிய வருகிறது. ஒரு நாள் காபத்துல்லாவை தவாஃப் செய்கிறார்கள். அவர்களை ஹஸ்ரத் இப்னு உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் பார்க்கிறார்கள். தவாஃபிற்கு இடையிலே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகின்ற வார்த்தை இது, மா அத்துயபகி வ அத்துயப ரீஹகி, காபாவே நீ மிகவும் அழகாக இருக்கிறாய், உனது வாசனையும் அருமையாக நறுமணமிக்கதாக இருக்கிறது. மா ஆலமகி வ ஆலம ஹுர்மத்துக்கி, உனக்கான கண்ணியம், உனக்கு கொடுக்கப்பட வேண்டிய மரியாதை என்பது மிகவும் பிரம்மாண்டமானது. இருந்தாலும் வல்லதி நஃப்சு முஹம்மதின் பியதிஹி, அல்லாஹ்வின் மீது சத்தியமாக, ல ஹுர்மத்துல் முஃமினி அஅலமு இன்தல்லாஹி ஹுர்மத்தம் மின்கி, உனக்கு கண்ணியம் செலுத்துவதை விட அல்லாஹ்விடத்தில் எது மிகவும் கண்ணியத்திற்குரியது தெரியுமா? ஒரு முஃமினின் மானம் மரியாதை பாதுகாப்பது என்பதாக சொல்லி காண்ப சொல்லி காண்பித்தார்கள் அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். எனவே உலகில் வாழ்ந்த எல்லா நபர்களுக்கும் நாம் மரியாதை கொடுக்க வேண்டும். பிறரின் மான மரியாதையில் நாம் தலையிட்டு அசிங்கப்படுத்தக்கூடாது. குறிப்பாக முஃமின்களுக்கு மத்தியில் கட்டாயமான முறையில் மானத்தை பாதுகாக்க வேண்டும். அது காபத்துல்லாவை காட்டிலும் கண்ணியத்திற்குரியது. கேவலப்படுத்திவிட்டால் காபத்துல்லாவை விடவும் இழிவான செயலாக அது மாறிவிடுகிறது என்று சொல்ல வருகிறார்கள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். மனிதர்களுக்கு மத்தியிலே சகோதரத்துவம் என்பது எப்போது வருகிறதோ அவர்களுக்கு மத்தியில் உள்ள பிணக்குகள் என்பது, சண்டை சச்சரவுகள் என்பது போய்விடும். மக்காவிலிருந்து அகதிகளாக வருகிறார்கள் முஹாஜிரின்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மதினாவிற்கு வந்தவுடன் அன்சாரிகளிடத்திலே கெஞ்சவில்லை, இவங்களை விருந்தாளியாக வச்சுக்கோங்க என்பதாக சொல்லவில்லை. அங்கே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அடைக்கலம் கொடுப்பதற்கு பதிலாக, அடைக்கலம் கொடுங்கள் என்று சொல்வதற்கு பதிலாக, இவர்கள் இன்றிலிருந்து உங்களுக்கு சகோதரர், உங்களுடைய அண்ணனாகவோ அல்லது தம்பியாகவோ அல்லது தங்கைகளாகவோ அக்காவாகவோ இவர்கள் இருப்பார்கள் என்பதாக சகோதரத்துவத்தை ஏற்படுத்தினார்கள். புகாரில் ஒரு பாடம் முஆஹாத் என்பதாக பதிவு செய்வார்கள் இமாம் அவர்கள். சகோதரத்துவம் சகோதரத்துவம் எப்போது ஒரு மனிதர்களுக்கு மத்தியில் வந்துவிட்டதோ இவர் அவரின் மீது அநீதம் செய்ய மாட்டார். நாம் நம்ம சொந்த அண்ணனுக்கோ தம்பிக்கோ அநீதம் செய்ய மாட்டோம்.
நம்முடைய அக்காவுக்கோ தங்கச்சிக்கோ அநீதம் செய்வதை விரும்ப மாட்டோம். அதே போன்றுதான் முஸ்லிம்கள் ஒருவருக்கும் ஒருவருக்கும் மத்தியிலே சகோதரத்துவத்தோடு இருக்க வேண்டும். குர்ஆனும் அதுதான் நமக்கு கட்டளையிடுகின்றது. இன்னமல் முஃமினூன இஹ்வா, முஃமின்கள் சகோதரர்கள். சகோதரர்கள் ஒருபோதும் தங்களுக்கு மத்தியிலே பிரச்சனைகளை ஏற்படுத்திக் கொள்ள மாட்டார்கள் என்பதாக நமக்கு வலியுறுத்துகிறது. நமக்கு மத்தியிலே எந்த காரியங்களெல்லாம் செய்தால் பிளவுகள் ஏற்படும் என்பதாக குர்ஆன் கூறி அதை விட்டுவிடுங்கள் என்பதாக நமக்கு அது தடுக்கிறது. முதல் விஷயம் என்ன? லா யஸ்ஹர் கௌமும் மின் கௌமின் அஸா அன் யகூனு ஹைரம் மின்ஹும். யாரும் யாரையும் கலாய்த்து கொள்ளாதீர்கள், கிண்டல் பண்ணாதீங்க, உங்களை விட சிறந்தவர்களாக அவர் இருக்கலாம். அதே போன்று பெண்களும் யாரும் யாரையும் கலாய்த்து விடாதீர்கள், கிண்டல் செய்யாதீங்க, உங்களை விட அவர் சிறப்பிற்குரியதாக இருக்கலாம் என்பதாக சொல்லி காண்பிக்கிறார்கள். அப்ப நகைச்சுவை உணர்வு, பிறரை கலாய்ப்பது என்பது மார்க்கத்தில் முற்றிலும் தடை செய்யப்பட்டுள்ளதா என்பால் கிடையாது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நிறைய நேரத்தை கலாய்ச்சிருக்கிறாங்க. ஆனால் அது யாருடைய மனதையும் புண்படுத்தாது. உதாரணத்துக்கு சொல்வதானா, ஒரு சஹாபி வராரு, யா ரசூலல்லாஹ் எனக்கு ஒட்டகம் வேணும், உங்கள்கிட்ட நிறைய ஒட்டகம் இருக்குல்ல, போரில் நீங்கள் பிடிச்சிட்டு வந்திருப்பீங்க, ஒட்டகம் தாங்க எனக்கு என்பதாக கேட்கிறார். எனக்கு நல்லா பெரிய ஒட்டகமாக வேணும், கொழுத்த ஒட்டகமாக வேணும். அப்போ ரசூலா சொல்கிறாங்க, பெரிய ஒட்டகம்லாம் தரமாட்டேன், குட்டி ஒட்டகம் மட்டும் தான் நான் தருவேன், அதை வேண்டாம் நீ ஓட்டிட்டு போ என்பதாக சொல்கிறாங்க. யா ரசூலல்லாஹ் நான் சுமைகளை அது மேலே ஏற்றணும், நான் அது மேலே ஏறி போகணும், தேவைப்பட்டால் பால் கறக்க வேண்டிய சூழ்நிலை ஏற்படும், குட்டி ஒட்டகத்தை வச்சு நான் என்ன பண்ணுறது என்பதாக அந்த நபித்தோழர் கேட்கிறார். அப்போ நாயகம் சொன்ன வார்த்தை, அதெல்லாம் முடியாதுப்பா, கண்டிப்பாக நான் குட்டி ஒட்டகம் மட்டும் தான் தருவேன், இவருக்கு அந்த ஒட்டகத்தை எடுத்து கொடுங்கப்பா என்பதாக ஒரு சஹாபியை ஏவுறாங்க. அவரு பார்த்தா ஒரு பெரிய ஒட்டகத்தை தான் பிடிச்சி வராரு. ரசூல்லா சின்ன ஒட்டகத்தை தரதா சொன்னீங்களே, அப்போ பெரிய ஒட்டகம் வந்திருக்கு அப்படி கேட்கும்போது நாயகம் சொன்னாங்க, சிரிச்சுக்கிட்டே சொன்னாங்க, ஹதீஸில் இப்படியே வருது, ஹத்தா பதத் நவாஜிதஹு, கடைவாய்ப்பல் தெரிகின்ற அளவிற்கு சிரித்து கொண்டே சொன்னார்கள், இது பெரிய ஒட்டகம் தான், ஆனால் இது அம்மாவுக்கு அது குட்டி ஒட்டகம் தானே, அது அம்மாவுக்கு எவ்வளோ வயசானாலும் இது குட்டி ஒட்டகம் தானே, அந்த அடிப்படையில் நான் சொன்னேன், நான் சும்மா விளையாண்டேன் என்பதாக நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லி காட்டுவாங்க. இது மாதிரி தான் நாயகத்திற்கு மத்தியில் அந்த கலாய்ப்பு என்பது இருக்கும். இன்னொரு நாள் ஒரு வயசான அம்மா வராங்க, ஒரு பெண்மணி வந்து, ரசூலுல்லாஹ் எனக்கு வயசாயிடுச்சு, எனக்கு சொர்க்கம் கிடைக்குமா என்பதாக கேட்குறாங்க. அப்பயும் நாயகம் ஒரு தக்கு கமெண்ட் கொடுத்தாங்க. என்ன அப்படின்னா, வயசானவங்களுக்குலாம் சொர்க்கம் கிடையாது, போமா நீ என்பதாக சொல்லிட்டாங்க. நான் ஒரு முஃமினா இருக்கேன், முஸ்லீமாக இருக்கிறேன், தொழுகிறேன், எனக்கு சொர்க்கம் கிடையாதா என்பதாக ஸ்பாட்லேயே அந்த அம்மா வந்து அழுக ஆரம்பிச்சிடுறாங்க. வயசான அம்மா அழுக வந்துருச்சு. அப்போ ரசூலா சொன்ன வார்த்தை இதுதான், இங்கே குர்ஆன் ஓதுவது கிடையாதா? குர்ஆன்ல அல்லாஹ் இப்படி வாசகம் சொல்கிறான்ல, யார் வயதாக இருந்தாலும் வாலிபமாக அவர்களுக்கு மாற்றப்பட்டு சொர்க்கத்துக்குள்ளே அனுப்பப்படும் என்பதாக அல்லாஹ் சொல்லியிருக்கான் அல்லவா? அதனால் வயசானவங்களுக்கு இடம் கிடையாது, ஆனால் நீங்கள் வாலிப பெண்ணாக மாற்றப்பட்டு அனுப்பப்படுவீங்க, அந்த எண்ணத்தில் தான் நான் சொன்னமா என்பதாக நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லுவாங்க. இப்படி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கும் சஹாபாக்களுக்கும் மத்தியில் நிறைய இந்த மாதிரி நகைச்சுவை உணர்வுகள் இருக்கும். இந்த மாதிரி நமக்கு மத்தியில் இருந்தால் பரவாயில்ல, ஆனால் குறைகளை கூறி ஒருபோதும் நாம் நமக்கு மத்தியிலே கலாய்த்து கொள்ளக்கூடாது. சஹாபாக்கள் அன்னைக்கு ஒரு நாள் அப்படி தான் பண்ணாங்க. சஹாபாக்களில் இப்னு மசூத் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்க மிஸ்வாக் குச்சியை உடைப்பதற்காக வேண்டி மரத்து மேலே ஏறுறாங்க. ஏறும்போது அவங்க கால் எப்படி இருக்குன்னா ரொம்ப சூம்பி போயிருக்கும், மெலிந்த கால்கள், நம்மளை மாதிரிலாம் இருக்காது. ஒரு கால் குட்டையாகவும் ஒரு கால் நெட்டையாகவும் சூம்பி போயிருக்கும். அப்போ மரத்து மேலே ஏறின இப்னு மசூத் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்களுக்கு காற்று அடித்து லைட்டாக கைலி விலகிருச்சு. அப்போ அந்த காலை பார்த்த சஹாபாக்கள் கிண்டலா என்ன நினச்சாங்க தெரியல, மிஸ்வா குச்சி மாதிரி அவர் கால் இருக்குது என்பதாக நினச்சாங்களா என்ன நினச்சாங்க தெரியல, எல்லோரும் சத்தம் போட்டு சிரிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இப்னு மசூத் ரலியல்லாஹு தஆலா அவங்களுக்கு வெக்கத்தில் ரொம்ப ஒரு மாதிரி கூனி குறுகி போயிட்டாங்க. அப்போ நாயகம் உடனே அந்த இடத்த தடுத்தாங்க. மா தலஹக்கூன், எதுக்காக சிரிக்கிறீங்க? அப்படி சிரிக்க என்ன காரியம் அவங்ககிட்ட இருக்குது? அவருடைய கால்கள், அவருடைய இரண்டு கால்களும் அஸ்கலுன் ஃபில் மீசானி இந்தல்லாஹி மின் ஜபலி உஹதின், உஹது மலையையும் இவருடைய இரண்டு கால்களையும் மீசான் தராசிலே வைத்தால் அல்லாஹ்விடத்தில் இவர்கள் கால்கள் தான் மிகவும் உயர்ந்ததாக இருக்கும் என்பதாக சொல்லி அந்த இடத்திலே அந்த தவறை உடனே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க திருத்தினாங்க. எனவே சகோதரத்துவம் எந்த இடத்தில் உடைபடும்? பிறர் மனது புண்படும் அளவிற்கு நாம் ஏதேனும் வார்த்தை விட்டுவிட்டால் சகோதரத்துவம் உடைந்து விடும். அதை இஸ்லாம் ஆரம்பத்தில் நமக்கு தடுத்து விடுகின்றது. இரண்டாவது விஷயம் என்ன சொல்கிறது? நீங்கள் உங்களுக்கு மத்தியில் இழிவாக கருதி கொள்ளாதீர்கள். வலா தனாபசு பில் அல்காப், பட்டை பெயர்களை வைத்து நீங்கள் அழைத்து கொள்ளவே கூடாது. அதன் மூலமாக மனது நோகினால் சகோதரத்துவம் முறிந்துவிடும் என்பதாக இஸ்லாம் கூறுகிறது. உங்களுக்கெல்லாம் தெரியும், இரண்டு அப்துல்லா, இரண்டு பேருமே ரசூல்லாவுக்கு ரொம்ப நெருக்கமானவங்க. ஆனால் அந்த அப்துல்லான்ற பேரை நீங்கள் வரலாற்றில் எங்கேயுமே பார்க்க முடியாது. முதல் அப்துல்லா யார்? ஹஸ்ரத் அபூ பக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு. அவங்க பேர் அப்துல்லா தான். ஆனால் பட்ட பேர் ரசூலா என்ன சொல்லி கூப்பிட்டாங்க? அபூ பக்கர். ஏன்னா அவங்களுடைய பொண்ணு ஆயிஷா அம்மா சின்ன பொண்ணு, எனவே அபூ பக்கர் சின்ன பெண்ணின் தந்தை என்பதாக பட்ட பேர் வச்சு அழைப்பாங்க. ஒரிஜினல் பேரை விட பட்ட பேர் மூலமாக ஃபேமஸ் ஆனவங்க அபூபக்கர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு. இரண்டாவது அப்துல்லா யார்? அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு. அவங்க அவங்க அறிவித்த அத்தனை ஹதீஸ்களிலும் ஒரு இடத்துல கூட அப்துல்லா என்பதாகவே வராது, அபூ ஹுரைரா என்பதாகவே ஃபேமஸ் ஆனாங்க. ஏன் அவங்களுக்கு அந்த பேர் வந்துச்சு? ஏன் அந்த பட்ட பேர் வச்சாங்க? எந்த சபைக்கு வந்தாலும் அவங்க கையில் ஒரு பூனைக்குட்டியை வச்சுப்பாங்க. அந்த பூனைக்குட்டியையும் கையில் அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, இந்த ஆடையின் ஓரத்தில் இந்த கேப்புக்குள்ளே அவங்க என்ன பண்ணுவாங்க, படுக்க போட்டு பூனையுடைய தலையை வருடி விட்டுக்கிட்டே இருப்பாங்க. பூனையும் கையுமாக இவர் இருப்பதின் காரணமாக அவருக்கு அபூ ஹுரைரா பூனைகளின் தந்தை என்பதாக ரசூலா பட்ட பேர் வச்சாங்க. அந்த பெயர் ஃபேமஸ் ஆகி அப்துல்லா என்கின்ற பெயர் முற்றிலுமாக மறைந்து விட்டது. இப்படி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களும் பட்ட பேர் வச்சு அழைச்சிருக்கிறாங்க. ஆனால் யாருடைய மனதும் அந்த இடத்துல புண்படாதவாறு ரசூலா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கையாளுவாங்க. அடுத்து குர்ஆன் நமக்கு என்ன சொல்லி வலியுறுத்துகிறது? நீங்கள் ஒருபோதும் கெட்ட எண்ணம் பிறரின் மீது கொள்ளக்கூடாது. யா அய்யுஹல்லதீன ஆமனு இஜ்தனிபு கசீரம் மினல்லன், கெட்ட எண்ணம் ஒருபோதும் யாரின் மீதும் நீங்கள் கொள்ளக்கூடாது. அப்படி கொண்டு விட்டால் அது உங்களுக்கு பாவமாக மாறிவிடும் என்பதாக சொல்லி காண்பிக்கிறான் அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா. நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கிட்ட ஆயிஷா அம்மா பேசிகிட்டே இருக்கும்போது ஒரு வார்த்தையை விட்டுறாங்க. உங்களுக்கு அந்த குட்டப்பெண் சஃபியா தான் கரெக்டாக இருக்கும், நீங்கள் அங்கேயே போங்க என்பதாக ஒரு வார்த்தை.
ரசூலுல்லாஹ்வுக்கு உடனே முகம் மாறிவிட்டது. சிவந்த முகத்தோடு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, லக்கத் குல்தி கலிமத்தன் லவ் முசிஜத் பிமாஇல் பஹரி ல மசஜத்துஹு. ஆயிஷா, நீ சொன்ன வார்த்தையின் அந்த கணத்தை, அந்த வார்த்தையின் அழுக்கை கடலில் கரைத்து விட்டால் கடலே ஒட்டுமொத்தமாக நஜிசாகிவிடும் என்பதாக சொல்லி காமிச்சாங்க. குறைகளை கூறி கெட்ட எண்ணத்தோடு யாரையும் நாம் ஒருபோதும் வசைபாடி விடவே கூடாது என்பதை இந்த வரலாற்றின் மூலம் நாம் தெரிந்து கொள்ளலாம். சஹாபாக்களில் மாயிஸ் என்கின்ற ஒரு சஹாபி விபச்சாரம் செய்து விட்டார். அந்த விபச்சாரத்தை ஒற்றுக்கொண்டும் விட்டார். யாரோ சொல்ல, நான் விபச்சாரம் செஞ்சு எனக்கு தண்டனை கொடுங்க. உடனே கல்லடி கொடுக்கப்பட்டது. மக்களுக்கு மத்தியில் ஒரு சின்ன சலசலப்பு பேச்சு போகுது. அதில் ரெண்டு சஹாபி முக்கியமானவங்க என்ன பண்ணுறாங்க, ருஜிம ரஜிமல் கல்வி, விபச்சாரம் செஞ்ச இவர் நாய் அடிப்பட்ட மாதிரி அடிச்சு அடித்து கொன்னுட்டோம் நம்ம, நாயை விட கேவலமாயிட்டார் இவர் என்பதாக சஹாபாக்களுக்கு முதல்ல ரெண்டு பேர் பேசிகிட்டே போகிறாங்க. அவர் பாவம் செஞ்சிட்டாரு, அவரை தண்டனை கொடுக்கப்பட்டுருச்சு. இருந்தாலும் அந்த இடத்துல ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன சொன்னாங்க அப்படின்னா, ரெண்டு பேரும் இங்கே வாங்க, என் கூட வாங்க என்பதாக கையை பிடிச்சி கூட்டு போய் அங்கே குப்பை மேட்டில் ஒரு கழுதை செத்து கிடந்துச்சு. இந்த கழுதையை ரெண்டு பேரும் சாப்பிடுங்க போங்க என்பதாக சொல்கிறாங்க ரசூல்லா. யா ரசூலுல்லாஹ், இதை எப்படி நாங்கள் சாப்பிடுவது, இது நாங்கள் சாப்பிட முடியாதே, இது அசுத்தமானதாச்சே என்பதாக சொல்லும்போது, அப்போ உங்கள் சகோதரருடைய கறியை மட்டும் நீங்கள் சாப்பிடலாமா? அவர் விபச்சாரம் செஞ்சாரு தான், அவருக்கு தண்டனை கொடுக்கப்பட்டுருச்சு, ஆனாலும் அவரை நாய் என்பதாக நீங்கள் சொல்லி வசைப்பாடினீர்களே, அது முற்றிலும் தவறு. அப்படி கெட்ட கெட்ட எண்ணம் கொள்ளாதீங்க. அவருக்கு தண்டனை கொடுக்கப்பட்டதுக்கு அப்புறம் நான் சொர்க்கத்தில் அவரை பார்த்தேன். இன்னஹுல் ஆன் லஃபி அன்ஹாரில் ஜன்னத்தி என் சுஃபீஹா, சுவனத்தின் நதிகளில் அவர் குளித்து விளையாடி கொண்டிருக்கிறார். அப்படிப்பட்ட நபரை பார்த்து நீங்கள் நாயோடு ஒப்பிடலாமா என்பதாக அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கெட்ட எண்ணத்தை அந்த இடத்திலே உடைத்து காண்பித்தார்கள். நாமும் நமக்கு மத்தியிலே இது போன்றதொரு நற்குணங்களை எடுத்துக்கொண்டு அளவுக்கு மீறி கலாய்ப்பது, அசிங்கமான பட்டப்பெயர்களை வைத்து அழைப்பது, கெட்ட எண்ணம் கொள்வது, இந்த மூன்று விஷயத்தையும் நாம் விட்டுவிட்டால் அல்லாஹு தாலா சொல்வதை போன்று சகோதரத்துவத்தோடு நான் வாழலாம் என்பதில் எந்த விதமான சந்தேகமும் கிடையாது. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொன்னதின்படியும் கேட்டதின்படியும் அமல் செய்வதற்கு தௌஃபீக் செய்வானாக.